ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். முழுக்க முழுக்க இந்த வீடியோ வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். நீங்கள் யாரும் ஏமாந்துடக்கூடாதுங்கிற ஒரு ஆதங்கத்தில் தான் நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அவங்க என்ன மாதிரி ஃப்ராடு பண்ணுறாங்கங்கிறது உங்களால் அனலைஸ் பண்ண முடியும். ஸோ வீடியோவை முடிஞ்ச அளவு யாருக்கெல்லாம் ஃபார்வர்ட் பண்ண முடியுமோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி எனக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு சேனல் க்ரியேட் பண்ணியிருந்தாங்கங்க. அதாவது உங்களுக்கு தெரியும், இப்போ வாட்ஸ்அப் சேனல்ஸ்லாம் வந்துருச்சு. வாட்ஸ்அப் சேனலில் குரூப்ஸ் எல்லாம் நிறைய க்ரியேட் பண்ணி அதை ஒரு கம்யூனிட்டியாக கன்வெர்ட் பண்ணி அந்த கம்யூனிட்டியில் என் நம்பரை என்னோடய பெர்மிஷன் இல்லாமல் ஆட் பண்ணியிருந்தாங்க. ஆட் பண்ணிவிட்டு என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் பெர்மிஷன் இல்லாமல் நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அந்த வாட்ஸ்அப் சேனல்லேருந்து அந்த கம்யூனிட்டி வழியாக ஒரு மெசேஜ் வருது. உங்கள் இந்த மாதிரி அப்பாலஜி, உங்களுக்கு நான் உங்கள் உங்களோட பெர்மிஷன் இல்லாமல் ஆட் பண்ணிட்டோம், இந்த மாதிரி எங்களுக்கு வாட்ஸ்அப் சேனல் எங்கள் கிளைண்ட்டோட சேனலு, ஸோ நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே ஆன்லைனில் மணி வந்து ஏர்ன் பண்ணலாம், two to three hours work பண்ணால் போதும், பர் டேக்கு வந்து ரெண்டாயிரரூவாலேருந்து மூவாயிரரூவா வரையும் சம்பாதிக்கலாம் அப்படின்னு அந்த மெசேஜ் போட்டிருக்காங்க. நம்ம மக்கள் இப்போ எல்லாருக்கும் இருக்கிற ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் ஆன்லைனில் வந்து பிஸ்னஸ் இந்த மாதிரி ஏதாவது பண்ணால் நிறையா சம் கா சம்பாதிக்கலாம், காசு கிடைக்குங்கிற மோ மோட்டோ தான் அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை மக்கள்கிட்ட உருவாக்கிட்டாங்க. இங்கே பாருங்கள், இந் இந்த பொண்ணு வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே அவங்க வந்து ரெண்டு டாஸ்க்கு கொடுப்பாங்க. இந்த அப்பாலஜி லெட்டர் உங்களுக்கு எல்லாமே இங்கே ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாமே நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். நான் எதுவுமே பொய் சொல்லலை. எனக்கு இன்றைக்கி நடந்த விஷயம், நீங்கள் யாரும் இதில் போயிட்டு மாட்டிக்காதீங்க, நான் சுதாரிச்சுக்கிட்டேன். Data drive digital community group அப்படின்னு சொல்லி அந்த குரூப்லேருந்து ஒரு அட்மின் வந்து மெசேஜ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நான் அப்பாலஜிஸ் பண்ணுறேன், நீங்கள் வந்து எங்கள் வாட்ஸ்அப் சேனலை வந்து இதுதான் ப்ராஜெக்ட்டு ஃபாலோ பண்ணிங்கன்னா எங்களோட கிளைண்ட்டோட ஃபாலோவர்ஸு லைக்கெல்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கிற ஒரு நோக்கத்தோட ரிவ்யூலாம் இன்க்ரீஸ் பண்ணுங்கிறதுக்காக நாங்கள் இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். நீங்கள் இதை பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் வந்து யூபிஐ கியூ கியூஆர் கோடில் வந்துடும், அதாவது online payment கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கே தெரியும், இன்றைக்கி வந்து ஒரு லிங்கை கிளிக் பண்ணாலே நமக்கே தெரியாமல் நம்ம அக்கௌண்ட்லேருந்து மணி போகும். அது மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு டாஸ்க்கு முடிங்க, ரெண்டு டாஸ்க்கு முடிச்சிங்கன்னா அதுக்கு வந்து நாங்கள் வந்து டெமோ டாஸ்க்குக்கு நூற்றி இருபது ரூபா பே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து இந்த மாதிரி நான் இந்த மாதிரி பண்ண கஸ்டமர்ஸ்க்கு, அதாவது கிளை அந்த நம்ம நம்மளே மாதிரி இருப்பாங்கள்ல மக்கள் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, டூ டாஸ்க்கு டெமோ முடிச்சிட்டாங்க, அவங்களுக்கு நூற்றி இருபது ரூபா வந்து நாங்கள் வந்து யூபிஐ மூலமாக பே பண்ணியிருக்கோம். அவன் வந்து ஐஎம்பிஎஸ், அதுக்கப்புறம் பேடிஎம்மில், அதாவது ஒரே ஆப் கொடுத்துருக்க மாட்டான், பேடிஎம்மில் கொடுத்த மாதிரி, அதே மாதிரி ஃபோன்பேயில் கொடுத்த மாதிரி, கூகுள் பேயில் கொடுத்த மாதிரி, இந்த மாதிரி நிறையா டிஃப்ரெண்ட்டாக பேமெண்ட் மோட் கொடுத்த மாதிரி அவன் வந்து இந்த இதில் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணியிருப்பான். நீங்களே யோசிச்சு பாருங்கள், இது எல்லாத்தையுமே எடிட் பண்ண முடியும். அதை ஃபஸ்ட்டு மனசில் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு டாஸ்க்கு முடிச்சதா சொல்லி இவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன பண்ணணுமா, அவங்க சொன்னதை செஞ்சுட்டு பர்சனலாக ப்ரைவேட்டாக நம்ம அந்த லைக் பண்ணி ஷேர் பண்ணுவீங்களா, அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களுக்கு ப்ரைவேட்டாக சென்ட் பண்ணணும் வெரிஃபிகேஷனுக்கு. அது முடிஞ்சோடனே டூ டு த்ரீ மினிட்ஸில் வந்து உங்களுக்கு பேமெண்ட் வந்து உங்களுக்கு கியூஆர் கோடு யூபிஐ மூலமாக வந்து பே பண்ணிடுவோன்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி ஒரு நாளைக்கு வந்து டூ தௌசண்ட்லேருந்து த்ரீ தௌசண்ட் வரையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த குரூப்பில் மெசேஜ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது வாட்ஸ்அப் சேனல்லையோ இல்லை வாட்ஸ்அப் குரூப்போ உங்களுக்கே தெரியாமல் உங்களோட நம்பரை யாராவது ஆட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் வந்து இந்த மெசேஜை பார்த்துட்டு ஓ நம்ம ரெண்டாயிரரூபா சம்பாதிக்க போகிறோம், மூவாயிரரூபா சம்பாதிக்க போகிறோம், ஆன்லைனில் வந்து நான் ஒர்க் பண்ணுறேன், நிறையா சேனல்ஸில் கூட சொல்லுவாங்க, யூடியூப் சேனல்ஸில் கூட நீங்கள் வந்து மணி ஏர்ன் பண்ணலாம், ட்ரஸ்டட் பே பேஜு அப்படின்லாம் சொல்லுவாங்க. தயவுசெய்து யாருமே இதை ஃபாலோ பண்ணாதீங்க. இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்லேருந்து ஐநூறுரூபா போனாலும் அஞ்சு லட்ச ரூபா போனாலும் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சது, கஷ்டப்படாமல் எந்த காசும் வராதுங்க. ரெண்டாயிரரூபா கிடைக்கும், மூவாயிரரூபா கிடைக்கணும். உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்க எல்லா காசையும் நீங்கள் வந்து இழந்துறாதீங்க. ஸோ இந்த மாதிரி மெசேஜ் வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு பிளாக் பண்ணி அந்த குரூப்பில் வந்து ரிப்போர்ட் பண்ணுங்கள், டெலீட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒருவேளை நீங்கள் இது தெரியாமல் இந்த மாதிரி ஏமாந்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து போர்ட்டலில் வந்து cybercrime போர்ட்டல் இருக்குது. ஒன் நைன் த்ரீ ஜீரோக்கு வந்து நீங்கள் கால் பண்ணியோ இல்லை அந்த cybercrime நான் ஆல்ரெடி ஒரு வீடியோஸ் போட்டிருக்கேன், அந்த வீடியோட லிங்க் இதில் ஆட் பண்ணுறேன். எப்படி போய் நம்ம வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறது, எப்படி ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறது எல்லாமே அந்த ஃபுல்லாக அந்த வீடியோவில் போட்டிருக்கேன். நீங்கள் அதை போய் ஃபாலோ பண்ணி ஒருவேளை நீங்கள் ஏமாந்துருந்தீங்கன்னா, தவறுதலாக இதுக்கு முன்னாடியே நீங்கள் ஏமாந்துருந்தீங்கன்னா அந்த வீடியோவை பார்த்து உங்களோட கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட பணம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் சான்சஸ் இருக்குது. கண்டிப்பாக கவர்மெண்ட்டில் சைபர் கிரைமில் கண்டுபிடிக்க முடிச்சுன்னா கண்டிப்பாக கண்டுபிடிச்சி தருவாங்க. அதனால் நீங்கள் இனிமேல் யாராவது இந்த மாதிரி லிங்க்கில் வருது, ஆன்லைனில் வந்து இந்த மாதிரி லைக் பண்ணால் ஷேர் பண்ணால் அமௌண்ட் கிடைக்கும்னு யாருமே வந்து போய் அதில் விழுந்துடாதீங்க, உங்களோட பணம் போயிடும். சம்டைம் வந்து அந்த நூற்றி இருபது ரூபா கூட உங்களுக்கு வந்து அவங்க கிரெடிட் பண்ணி விடலாம். சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற கதை தாங்க. நூற்றி இருபது ரூபா போட்டுட்டு உங்கள் அமௌண்ட்டு உங்களோட அக்கௌண்ட்டில் இருக்க அமௌண்ட்டெல்லாம் வந்து டெபாசிட் பண்ண சொல்லுவான், இல்லைன்னா உங்களுக்கே தெரியாமல் எடுத்துருவாங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலியில் யாராவது இந்த மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறேன் இல்லை ஆன்லைனில் வந்து சம்பாதிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கேளுங்களேன், என்னை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.